அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய maths karthik அப்படிங்கிற யூடியூப் சேனலில் டிஎன்பிசிக்கான வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் தான் ஃபஸ்ட் வீடியோ பார்க்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் நீங்கள் உடனுக்குடன் பார்க்குறதுக்கு பக்கத்து கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய டெலிகிராம் சேனல் maths karthik அப்படின்னு டெலிகிராம் சேனல் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனல் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். ஒரு சில வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்காட்டியும் நீங்கள் அந்த டெலிகிராம் சேனலில் நம்ம அப்லோட் பண்ணுறதை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பொதுவாகவே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, பத்தாம் வகுப்பு நூல் வெளி இதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இந்த நூல் வெளின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இதை நம்ம கடைசி நேரத்தில் நம்ம இது போல் உள்ள மெட்டீரியல்ஸ் நம்ம படித்தாலே போதும். இதில் புக்கில் இருக்கக்கூடியது அப்படியே நான் உங்களுக்கு தொகுத்து நான் வழங்கியிருக்கிறேன். உங்களுக்கு படிக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். ஆல்ரெடி நான் பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் வகுப்புக்கு நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியாச்சு, பிடிஎஃப் வந்து நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. சார் லெவன்த்து டுவெல்த் வந்து நம்ம பிசி எக்ஸாமுக்கு தேவையில்லை அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இன்கேஸ் இப்போ வேறு ஒன்றுமே இல்லை. பாரதியார் பாரதிதாசன் இவங்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இதுலையுமே வராங்க. சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் வராங்க. அவங்களுடைய ஒரு சில பாயிண்ட்ஸ், அவங்க எழுதின நூல்கள், ஒரு சில நூல்கள் இது போல் வந்து எக்ஸ்ட்ரா நூல்கள்லாம் அதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால தான் நான் லெவன்த்து டுவெல்த்து நூல்வழி போட்டேன். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடியது டென்த்து பத்தாம் வகுப்பு நூல்வழி, தமிழ் பாடத்தில் இருக்கக்கூடிய நூல்வழி. தொடர்ச்சியாக நம்ம சேனலில் பார்த்தாங்க. இது போல் நான் நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ண இருக்கேன். இதுக்கான பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷன் லிங்காக கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. Thank you so much. Thank you.